தினம் மதுரை நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பணிமனை மகிழ்ச்சியோடு இன்றைய தினம் திறக்கப்பட்டுகின்றது சிறப்பாக இருக்குது நாங்கள் போராடத்தெல்லாம் மக்கள் எழுச்சி எங்களுடைய தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் அதேபோல் எஸ்சிபிஐ அகில இந்திய பார்வைகளுக்கு புதிய தமிழகம் கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்தனை தொண்டர்கள் நிர்வாகிகளும் மிகச் சிறப்பாக எழுச்சியாக செயல்படுறாங்க மக்களுக்கு அந்த இடத்துல வரவேற்பு இருக்குது தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு நாற்பது இடங்கள் சொன்னா கூட நம்ம ஒரு இருபது இடங்களுக்கு மேலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்காது நாற்பது இடத்துல நாங்கள் வெற்றி பெறுவோம் எதுக்கு இருபது இடத்துல குறைச்சி விடுவோம் அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரே ஆளை தான் அதனால இப்போ ஆளை சிறப்பாக எங்களை பக்கம் வீசுது ஏன்னா எங்களுடைய என்னென்ன சாதனை செஞ்சேன்னு சொல்கிறோம் என்ன செய்ய போகிறோம்னு சொல்கிறோம் அதை மக்கள் விரும்பி கேட்குறாங்க இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய வேட்பாளர் நிச்சயமாக அனைவரும் வெற்றி பெறுவார் கூட்டணி வைப்பாக வெற்றி பெறுவார் நீ அவரை தான் கேட்கணும் என்னை கேட்டு ஏங்க ஒரு கட்சி இருக்குது வரைக்கும் இப்படி யாருமே பேசுறது கிடையாது தமிழகத்தில் எத்தனையோ கட்சிகள் இருக்குது இந்தியாவில் எத்தனையோ கட்சிகிட்டு இருக்குது அவ்வப்போது தேர்தல் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கூட்டணி அமைக்கிறாங்க அப்புறம் கூட்டணி விருப்பங்கள்லாம் கூட்டணியிலேருந்து வெளியேறாங்க அது அந்தந்த கட்சியோடையும் விருப்பம் ஆனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கூட்டணியிலேருந்து விலகி வந்த பிறகு வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைய இன்றைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து எங்கள் மீது அவதூறு ஒரு பிரச்சாரத்தை இருக்கிறாங்க என்ன காரணம் தெரியல தோல்வி பயத்தின் காரணமாகத்தான் இப்படி பேசுவார் என்று எங்களுக்கு சந்தேகம் தெரியாது மாநில அரசாங்கத்தை அளவுக்கு மத்திய அரசாங்கத்தை அதாவது ஒன்னை புரிஞ்சுக்கணும் ஒரு கூட்டணியில் கடைசி வரைக்கும் கடைசியில் வந்துடும் வெளியில் வந்த பிறகு என்னத்தை பேசுவீங்க ஏங்க திமுக மாதிரி நாங்கள் இல்லைங்க அண்ணா திமுகங்கிறது கூட்டணி தர்மத்தை கடைப்பிடிக்கிற கட்சி நாங்கள் வெளியில் வந்த பிறகு நீ தவறு செஞ்சால் உடனடியாக கேட்போம் கூட்டணிங்கிறது ரெண்டு பேரும் சரிசமமாக போட்டிடுறப்போ எங்கள் கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிட கலை இருக்குது நாங்கள் ரெண்டு பேர் இருந்துகிட்டு இருக்கிறோம் நாங்கள் அதுலேருந்து வெளியே வந்துடுறோம் அப்புறம் தான் பேச வேணும் அதுக்கு முன்னாடி பேசுனா அது அதுதான் தவறு இப்போ கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டே உள்ளடி வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம் அது திமுக கைவந்த கலை அண்ணா திமுக அப்படி அல்ல எங்களை நம்பி கூட்டணி செய்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் விசுவாசமாக இருப்போம் அதுலேருந்து பிரிஞ்சு வந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு பாதிப்பு அடையக்கூடிய திட்டங்கள் எது வந்தாலும் கடுமையாக எதிர்ப்போம் முறியடிப்போம் சரி ஒரு யார் ஜெயிக்கறா யார் தோக்குறான்னு தேர்தல் முடிவுக்குப் பிறகு தான் தெரியும். மக்கள் தான் இவராக வாக்களிக்கிறாரு வாக்களிக்கிறார். பட்டன் அமுத்துறா இருந்தால் அவர் ஜெயிப்பார். நடக்காது. முத அவர் ஜெயிக்கிட்டோம் அப்புறம் மற்றது பார்க்கணும் சர்வதேச கருத்து கணிப்பு யார் செய்கிறா தேசிய ஊடகங்கள் பார்க்கலாம் பத்து நீங்க இதெல்லாம் ஊடக நம்பர் தான் நான் நேரம் பேட்டி கொடுத்துருக்கேன் மதுரையில பாருங்களேன் மதுரையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அமோகமா வெற்றி பெறுது ஊடகத்தை பத்திரிகை சொல்றேன் இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான பிரச்சாரத்தை கற்பனையை நீங்கள் வெளியிட்டு உண்மை நிலை களத்தில் அப்படி அல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி மிக அபரிதமான வெற்றியை தமிழ்நாடு முழுவதும் பெரும் ஏங்க இதெல்லாம் இளவங்கோடு சொந்த பிரச்சனைங்க எனக்கு பணம் இருக்குதா இல்லையானு எனக்கு தெரியும் என்னுடைய கேட்டா நான் சொல்லுவேன் சார் நீங்க இருக்கிறீங்க உங்ககிட்ட கேட்டால் எனக்கு தெரியுமா அது மாதிரிதான் அவருக்கு பணம் இருக்குதா இல்லையானு அவருக்கு தான் தெரியும் நீங்க அவரை பார்த்து கேளுங்க இந்த கேள்வியா அவர்கிட்ட அதுக்கு அதுக்குண்டான பதில் கிடைக்கும் எங்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும் அவர்கிட்ட பணம் இருக்குதா இல்லையா

அப்படின்னா அவருலாம் தகுதி இல்லாதவரா அந்த வேட்பாள் தனக்கு தகுதி இருக்குதான் தேர்தலில் நிற்கிறாரு பணியாற்றி வாங்க இது அவருடைய கருத்து நீ அவரை தான் கேட்கணும் அவர் இணைந்து பணியாற்றாரா தனிந்து பணியாற்றாரா இது அவரிடம் கேட்கும்ன்ற வினா எனக்கு என்ன தெரியும் அவரை பத்தி நீ மிருகன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு எடப்பாடி பண்ணிச்சாருமே ஓப்பனின் செல்லவும் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து

காட்டிட்டோம் நான் பெரிய வீட்டு ஆசை வாங்குறது தப்பா வேற யார்ட்டையும் போய் மூணா கட்டு வாங்கலையே வி மாதிரி வி மாதிரி வெளியில பெகி வீரவசனம் பேசுறாரு நாங்க வந்து பிரதமரை எதுக்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறாரு அது கருப்பு கூட பிடிச்சா அவர் கோவிச்சுக்காரன்னு வெள்ள கூட பிடிக்கிறார் அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்புறம் ஓடி ஓடி போய் தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டங்களை தூக்கி வைக்கிறதுக்கு அழைக்கிறார் அங்க சரணகதி

இன்றைக்கெல்லாம் மாறி போச்சு அப்போ மாறி போய் சாதாரண சாதாரண கிளை செயலாளர் இன்னைக்கு நான் போச்சலாக இல்லையா முதலமைச்சராக இல்லையா மக்களுடைய மனம் மாற்றம் மாறிவிட்டது இன்றைக்கு தொழிலதிபர்கள் பணக்காரர் தான் நின்று ஜெயிக்கும் அவசியம் இல்லை சாதாரண குடிமகன் கூட தேர்தலில் போட்டிட்டு வெற்றி பெற ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு வாக்கா பொருமக்கள் கொடுக்குறாங்க அது அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் காலத்தில் அது பின்பற்றும் அதை வெற்றிகரமாக நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கிறோம் எனக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை